இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயமே.
ஓம் வாராகி தேவியே போற்றி போற்றி. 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 ஓம் விக்னேஸ்வராய நமக. வினை தீர்ப்பவனே நமக. யானை முகத்தானே நமக. ஐந்து கரத்தானே நமக. பானை வயிற்றானே நமக. கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் நமோ பகவதே ஏகதந்தாய சஷ்டி முகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே ஆம் க்ரோம் ஹ்ரீம் கம் யகேஸ்வாஹா. குலதெய்வமே குலதெய்வமே போற்றி போற்றி. குலதெய்வமே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. வாராகி தாயே போற்றி போற்றி. வனமேலும் குலதெய்வமே போற்றி போற்றி. ஓம் வாராகி போற்றி. வாராகி நாயகி போற்றி போற்றி. அம்மையே வாராகி போற்றி. ஆதிசூலினியே போற்றி. இன்னல்களை தீர்ப்பவளை போற்றி. ஈடில்லா நாயகி போற்றி. ஓம் இமயவளே சக்தியே போற்றி. ஊழ்வினை தீர்ப்பவளை போற்றி. என் குல தெய்வமே போற்றி. ஏகாந்த நாயகி போற்றி. ஐயம் தீர்ப்பவளை போற்றி.
ஒப்பில்லா மாமணியே போற்றி. ஓங்கார நாயகி போற்றி. ஔஷதம் நீயே போற்றி. நிலமகளை வாராகி போற்றி. நீலி மனோன்மணி போற்றி. காளி பயங்கரி போற்றி. கனகமணி ரத்தினமே போற்றி. விஷ்ணுவின் அம்சமே போற்றி. வினையாவும் தீர்ப்பவளே போற்றி. பாலா அம்பிகையே போற்றி. பக்தர்களை காப்பவளே போற்றி. புதுமலர் தேனே போற்றி. புனிதமாய் நிற்பவளே போற்றி. புவனேஸ்வரி தாயே போற்றி. புவனங்கள் ஆள்பவளே போற்றி. சிம்மவாகினியே போற்றி. சீர்மிகு தெய்வமே போற்றி. சிலையான தெய்வமே போற்றி. சிரம் தாழ்த்தி வணங்குவோம் போற்றி. உம்பர் தோள் அம்மையே போற்றி. உலகாளும் அன்னையே போற்றி. ஸ்ரீசக்தி நாயகி போற்றி. சஞ்சலம் தீர்ப்பவளே போற்றி. சதுர்மறை நாயகியே போற்றி. எட்டும் கரம் கொண்டவளை போற்றி. எதிர்வினை ஏற்பவளை போற்றி. நவகோண நாயகி போற்றி. நன்மையினை தருபவளை போற்றி. சிவஞான போதகி போற்றி. ஸ்ரீ சிம்மவாகினி போற்றி. பஞ்சமுக நாயகியே போற்றி. பாராளும் தெய்வமே போற்றி. ஸ்ரீருத்ரநாயகி போற்றி. ருணவினோத தேவியே போற்றி. அல்லல்களை தீர்ப்பவளே போற்றி. கற்பகாம்பிகையே போற்றி. கருணாவிலாசினியே போற்றி. கண் கண்ட தெய்வமே போற்றி. காத்யாயினி தேவி போற்றி. தவஞான சுரோதரி போற்றி. தன்னிகரற்ற தெய்வமே போற்றி. நவரத்ன நாயகி போற்றி. நவராத்திரி நாயகி போற்றி. நிலமல நாயகி போற்றி. நீலகண்டன் தேவி போற்றி. நீலாபிலாஷினியே போற்றி. நித்தமுனை வணங்கினோம் போற்றி.
நிலவளம் தருபவளை போற்றி. நின் பாத கமலங்கள் போற்றி. கலியுக நாயகி போற்றி. கவலைகளை தீர்ப்பவளை போற்றி. திரிபுர நாயகி போற்றி. தீமைகளை அகற்றுவாய் போற்றி. அச்சம் தீர்ப்பவளை போற்றி. ஆலால சுந்தரி போற்றி. அந்தரி துரந்தரி போற்றி. அபயம் அம்மா அபயம் போற்றி. நஞ்சுண்ட நாயகியை போற்றி. நாராயணி பூரணி போற்றி. நான்மறை வேதமே போற்றி. நாராயணன் தங்கை போற்றி. அன்பிற்கு இனியவளை போற்றி. ஆதிவாராகியே போற்றி. அகோரேஸ்வரி தாயே போற்றி. ஆனந்த ரூபிணி போற்றி. தாமரை திருவடிகள் போற்றி. தர்மத்தை காப்பவளை போற்றி. வித்தகி வீரமே போற்றி. விதிமாற்றும் தெய்வமே போற்றி. செங்கதிர் நாயகி போற்றி. செல்வமும் தருபவளை போற்றி. கலப்பை கொண்டவளை போற்றி. விவசாயம் காப்பவளை போற்றி. நெல்மணி நாயகி போற்றி. உன் பாத கமலங்கள் போற்றி. குலம் காக்கும் தெய்வமே போற்றி. சங்கரி சாம்பவி போற்றி. சிவசக்தி அன்னையே போற்றி. ஸ்ரீசக்தி கௌரியே போற்றி. பழிபாவம் தீர்ப்பவளை போற்றி. பச்சை நிறத்தவளை போற்றி. பார்ப்புகழும் அன்னையே போற்றி. பரமேஸ்வரி தாயே போற்றி. எனையாளும் நாயகி போற்றி. என் கர்ம வினை தீர்ப்பவளை போற்றி. குங்கும நாயகி போற்றி. குலம் காக்க வந்தவளை போற்றி. ஆதாரம் நீயே போற்றி. பெருந்தெய்வமே சக்தி போற்றி. பெரிய நாயகியே போற்றி. தஞ்சையின் நாயகி போற்றி. தரணியை ஆள்பவளை போற்றி. வைரமணி நாயகி போற்றி. மாணிக்க மலையரசி போற்றி. முத்தே பவளமே போற்றி. சேனாதிபதி தாயே போற்றி. பிணிகளை தீர்ப்பவளை போற்றி.
பஞ்சமுக பைரவி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி தாயே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி. வாராகி தாயே. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் க்ரீம் வாராகி தேவியே நமோ நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் வாராகி தேவியே நமோ நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் வாராகி தேவியே நமோ நமக. வாராகி போற்றி. நைவேத்தியம் சமர்ப்பயாமி, நைவேத்தியம் சமர்ப்பயாமி, நைவேத்தியம் சமர்ப்பயாமி. அம்மா தாயே வாராகி தேவியே போற்றி போற்றி.